அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷனுக்கான டே சிக்ஸ் டாப் டென் கொஷின்ஸை தான் பார்க்க போகிறோம். டே சிக்ஸ்க்கான டாப் டென் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா அணைவு வேதியியல் பாடத்திலிருந்து. கொஷின் நம்பர் ஒன், வெர்னரின் கொள்கை. கொஷின் நம்பர் டூ, ஐயூபிஏசி பெயர் எழுதுக, இல்லைன்னா பெயரை கொடுத்துட்டு அமைப்பு வாய்ப்பாடை, அந்த அணைவு சேர்மத்தோட மூலக்கூறு வாய்ப்பாட்டை நம்ம எழுதணும். இது பார்த்திங்கன்னா தன்மதிப்பீடு ஒன்றில் இருக்குது, புக் பேக்கில் இருக்குது. நிறைய சேர்மங்களுக்கு பெயர் வந்து உள்ளேயே பாடத்திலேயே ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கம்ப்ளீட்டாக பார்த்துக்கணும். ஏன்னா இதில் போய் முக்கியமான கொஷின் அப்படின்னு ஏதாவது முக்கியமான சேர்மம்னு கொடுக்க முடியாது. பப்ளிக் எக்ஸாமில் கம்பல்சரி கொஷின்ஸில் கூட இதை எதிர்பார்க்கலாம். கொஷின் நம்பர் த்ரீ, ஒருமுக மாற்றியம் மற்றும் நெடுவரை மாற்றியம் என்றால் என்ன? அதற்கான எடுத்துக்காட்டுகள். கொஷின் நம்பர் ஃபோர், உலோக கார்பனைல்களில் காணப்படும் பிணைப்பின் தன்மையினை விளக்கு. கொஷின் நம்பர் ஃபைவ், அணைவு சேர்மங்களின் மருத்துவ பயன்கள், உயிரியல் அமைப்புகளாக செயல்படும் அணைவு சேர்மங்கள். இதற்கான எடுத்துக்காட்டு மூணு மூணு எடுத்துக்காட்டு, இல்லை எத்தனை எடுத்துக்காட்டு இருக்கோ அத்தனையும் படிச்சிருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், இதுக்கு நாலு இருக்கும். சரியா? அது மட்டும் இல்லாமலே நீங்கள் பயன்களில் எந்தெந்த அணைவு சேர்மம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஒன் மார்க்கில் அதுலேருந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சிக்ஸ்த்து கொஷின், படிக புல பிளப்பு ஆற்றல் என்றால் என்ன? படிக புல நிலைப்பு ஆற்றல் என்றால் என்ன? அடுத்தது படிக புல பிளப்பு வரைபடம், எண்முகி அணைவு சேர்மங்களுக்கு, நான்முகி அணைவு சேர்மங்களுக்கு ரெண்டு படம் தான் இருக்குது. ரெண்டுத்தையுமே சின்சியராக வரைஞ்சி பார்த்துக்கோங்க. கொஷின் நம்பர் எயிட், பின்வரும் அணைவு சேர்மங்களின் பண்புகள் விபிடி மூலம் ஒப்பிட்டு விளக்குக. என்னென்ன ஒப்பிடணும்? இனக்கலப்பு என்ன, வடிவம் என்ன, காந்த பண்பு என்ன, காந்த திருப்பு திறன் என்ன. ரெண்டு கொஷினில் ரெண்டு ரெண்டு சேர்மம் கொடுத்துருக்குறேன். இதில் நீங்கள் ஒன் ஆர் டூவை ப்ராக்டிஸ் பண்ணிட்டாலே கரெக்டாக அந்த ஸ்டெப்பில் எந்த சேர்மம் கொடுத்தாலும் அவங்களோட இனக்கலப்பு, வடிவம், காந்த பண்பு, காந்த திருப்பு திறனை பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு லிஸ்ட்டு எடுங்க, எத்தனை சேர்மங்கள் நம்ம டெக்ஸ்டில் பாடத்தில் கொடுத்துருக்குறாங்களோ அத்தனைக்கும் இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. அடுத்தது நைன்த் கொஷின் விளக்குக. T I H two O six three plus நிறமுள்ளது, S C H two O six three plus நிறமற்றது, N I H two O six two plus நீர் கரைசல் பச்சை நிறமுடையது, N I C N four two minus கரைசல் நிறமற்றது. அடுத்தது இரட்டை உப்புக்கள் மற்றும் அணைவு சேர்மங்கள் வேறுபடுத்துக.